அட கடவுளே, ஐயோ எப்படியோ இப்போ வந்துட்டாங்கல்ல. ஆமாம்மா, எப்படியோ வந்துட்டாங்களாம். நான் கூட என்னடா இது மகா அன்னைக்கு கூப்பிட்டது அடுத்த நாள் வாரேனாலே இன்ன வரைக்கும் வந்து பார்க்கவே இல்லையேன்னு சொல்லி இவர் என்கிட்ட கோவப்பட்டாரு. இவர் பேசவும் எனக்குமே அதான் தோணுச்சு. பாரு, நம்ம பிள்ளைக்கு யாருமே இல்லாமல் எப்படி ஒரு பிள்ளைய பெற்று வச்சிருக்கோன்னு சொல்லி அம்புட்டு வேதனைப்பட்டேம்மா. ஆனால் இப்போதாம்மா தெரியுது அவளுக்கு அங்கே அவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு. அதெல்லாம் மனசு போல எல்லாம் நல்லபடியாக நடக்குமா. அந்த பொண்ணெல்லாம் நாத்தனார கிடைக்க நீ எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். அப்படியெல்லாம் ஒன்றும் கடவுள் கைவிட்டுற மாட்டான். அதான் பாரு, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போன கணக்கா எப்படியோ அது போயிடுச்சு. காசு இப்போதான் கிடச்சிது, அதான் வாரேன்னு சொல்லி சொன்னாங்களாமா. அஞ்சு வேறமா அந்த பொண்ணுக்கு நம்மளாம் கட்டுச்சோறாக்கி கொண்டு போய் போட்டுட்டு வரணும். நமக்கெல்லாம் ஒன்று நோனையும் உனக்கெல்லாம் ஓடி வந்து எல்லாம் செஞ்சுட்டு போனாங்க. ஆமாம்மா, அதையும் போய் செஞ்சிடணுமா. மாமனார் காலையில் ஃபோன் பண்ணி சொன்னோடனே எனக்கே சங்கட்டமாக போச்சு. ச்சே, அவளுக்கு இப்படி ஒரு கஷ்டம் அங்கே இருக்குன்னு. ம் ம் எப்போ என்னன்னு பார்த்து சொல்லுங்கம்மா, போய் ஆக்கி போட்டுட்டு வந்துடுவோம். ஏன்னா தாய் மாமன் வேற, நீ வேற தாய் மாமன் வீடு, நீ ஒதுங்கி நின்னீன்னா அது சரிப்பட்டு வராது. இவர் என்ன சொல்றாருன்னு தெரியலையே. அவர் என்ன சொல்றது, ஆம்பளைங்க அவர் வேண்டாம் நோண்டான்னுவாரு. கடைசியில் என்ன சொல்லுவாங்க அவங்கெல்லாம், அப்புறம் அண்ணன் தங்கச்சின்னு சேர்ந்துக்குவாங்க. நீ தான் கடைசியில் ஒத்தையாலாம் நிற்கணும். அண்ணன் செஞ்சாலும் அண்ணி செய்ய விட மாட்டேன்னு சொல்லியிருப்பா, அதனால தான் அண்ணங்கரை வந்து செய்யாமல் இருக்கான்னு சொல்லி அவங்க செய்கிற தப்பெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நாளை பின்ன அத்தைன்னு உன் பேரை தான் சொல்லுவாங்க. அதுவும் அவங்க அம்மாவை பற்றி உனக்கு தெரியுமில்ல. ஆ ம் சரிம்மா, போய் செஞ்சு போட்டு வந்துடணுமா. அந்த குறை மட்டும் விடவே கூடாது. மாமன் போய் த நல்லா போய் திருநீர் எடுத்து வைக்கணும். அப்போ தான் குழந்தை நல்லபடியாக பிறக்கும். உனக்கெல்லாம் அண்ணன் தம்பி கூட இல்லைன்னு அம்புட்டு வருத்தப்பட்டேன். எனக்கும் அண்ணன் தம்பின்னு எவனும் இல்லை. அதனால தான் சொல்கிறேன், நீ போய் செஞ்சிருன்னு. வேலை விட்டு வரட்டுமா, வந்தோடனே அவர்கிட்ட சொல்லி போய் செஞ்சுட்டு வந்துடுறோம். ம் சரி சரி. அம்மா, பாப்பா தூங்கிட்டாமா, கீழே எடுத்து போடு. எவ்வளோ நேரம் தான் காலிலே வச்சு ஆட்டிக்கிட்டு இருப்ப? தொட்டி கட்டுற வரைக்கும் தானேம்மா. அதுக்கப்புறமேட்டுக்கு பிள்ளைங்க அது பாட்டுக்கு சமத்தா தூங்கிக்குங்க தொட்டியில் போட்டால். அது வரைக்கும் இப்படியே தான் காலில் ஆட்டி தூங்க வைக்கணும். இல்லைன்னு வச்சுக்க கீழே வச்சோன்னே மறுபடியும் அழுகும், அப்புறம் மறுபடியும் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கணும். நான் தானே காலில் ஆட்டுறேன், உனக்கு என்ன? உனக்கும் கால் வலி, இலை எடுக்க போகிறது வைக்கிறதுன்னு உனக்கும் கால் வலி இருக்குல்லம்மா. நான் என்ன இப்போ என்ன வேலைக்கா போகிறேன்? நீ ஊருக்கு போகிற வரைக்கும் நான் இங்கேருந்து இந்த இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்க போகிறேன். அப்புறமேட்டுக்கு தானே வேலைக்கு போவேன், பார்த்துக்கலாம். எனக்கு கூட பரவாயில்லம்மா, நீ இருக்க பிள்ளை எப்படி வளர்க்கணும் குளிப்பாட்டணும்னு எல்லாம் சொல்லித்தர. அங்கே மகாவுக்கெல்லாம் யார் இருக்கா? யாரும் இல்லை. ம் என் அத்தையும் நினச்சா முறைச்சிக்கிட்டு வந்து உக்காந்துக்குவாங்க. என்ன பண்ணுவான்னு தெரியலப்போ. அதெல்லாம் அந்த பொண்ணுக்கு செய்யறதுக்கு அத்தனை பேர் வருவாங்க வாரு. என் தங்கம்.
ஏ அம்மா, தங்கம்னு சொல்லிட்டு பாரு, எம்புட்டு சந்தனத்தை போய் எடுத்து அப்படியே மூஞ்சில பூசி வச்சிருக்க. லைட்டா கொஞ்சம் சாஸ்திரத்துக்கு எடுத்து அப்பு என்னமோ இருக்குதேன்னு சொல்லி எடுத்து அப்பி வச்சிருக்க.
இவன் ஒருத்தம்மா எதையும் பண்ண விட மாட்டான். அதை ஏன் இப்படி பண்ற, இதை ஏன் இப்படி பண்றேன்னு. இதெல்லாம் அப்படி தாண்டா பூசணும், கம்முனு இருடா.
ஆனா உனா இதை சொல்லிரு.
அந்த காலத்துல
ஐயோ தெய்வமே, ஆரம்பிச்சிடாத. அந்த காலத்துல போய் மறுபடியும் எங்களை அந்த காலத்துக்கு கொண்டு போயிடாத. தயவு செஞ்சு முடிச்சு விட்டு கிளம்பு. எமாடியே நீ வா, நீ வந்து வை அடுத்து.
ஏதோ இந்த அம்மாவால தங்க வளையல் போட முடியல, ஆனா கண்ணாடி வளையல் தான் போட முடியும். <laughs> எதுவும் தப்பா எடுத்துக்க கூடாது. இல்லைம்மா, முத முதல்ல அம்மா வீட்டிலேருந்து வந்து தான் சாப்பாடு ஆக்கி போடணும். அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லா சொந்த பந்தமும் ஆக்கி போடுவாங்க. ஆனால் எனக்கு அந்த குடுப்பனை இல்லையேம்மா. டே புள்ள தச்சு புள்ள எந்த நேரத்துல என்னத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்க? அப்ப அவங்க அம்மானா அப்ப நான் யாரு? அப்ப நான் உங்களை எல்லாத்தையுமே புள்ளையா தானே நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அப்ப நான் யாருன்னு கேட்டேன். அவங்க பக்கத்துல இருந்தா முதல்ல ஆக்கி போட்டிருப்பாங்க. அவங்க இருக்காங்க ஊட்டியில அந்த மலை மேல, அங்க இருந்து வர வேண்டாமா? அவங்க என்னைக்கு வர்றது நம்ம என்னைக்கு ஆக்கி போடுறதுன்னு எங்களுக்கு மனசு கேட்கல. அதனாலதான் கத்திக்கிட்டு ஓடி வந்துட்டோம். நீ எதுவும் தப்பா எடுத்துக்க கூடாது, சரியா? சரிம்மா.
இவர் தங்கச்சி நான் இருக்கேன் சரியா, எதை பத்தி நீங்க கவலைப்படக்கூடாது. ஆத்தா வளையல போட்டா போதுமா? சாப்பாடு ஆக்கிட்டு வந்திருக்கல, அதை எடுத்து ஊட்டி விடு.
சரிடா சரிடா, இருடா எடுக்கிறேன். இந்த அம்மாவுக்கு தெரிஞ்ச மாதிரி ஆக்கிட்டு வந்திருக்கேன். சாப்பிட்டுமா? சாப்பிடு.
எம்மாடி அதெல்லாம் நீ கவலையே படாம சாப்பிடலாம். வீட்டுல அம்மாவையும் இந்த உமாவையும் வச்சு டெஸ்டிங்க போட்டு தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அவங்களுக்கு ஒண்ணும் ஆகல அப்படின்னு போது என் மருமகளுக்கும் மருமகளுக்கும் ஒண்ணும் ஆகாது, தைரியமா சாப்பிடு.
அட பாவி பயலே, அதுக்கு தான் எங்க ரெண்டு பேத்தையும் சாப்பாடு ஆக்கணும்னு ரெண்டு பேரும் உட்காருங்க உட்காருங்க சாப்பாடு போடுறேன் சாப்பாடு போடுறேன்னு எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொடுத்து சாப்பிட சொன்னியா?
பின்ன எதுக்கு உங்க ரெண்டு பேத்தையும் வச்சு டெஸ்டிங்க போடுறதுக்கு தான்.
ஆத்தாடி, இவங்கிட்ட கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும். எம்மாடி மருமவளே, இந்த பையன்கிட்ட கொஞ்சம் உஷாராவே இருக்கணுமா? ஆமாங்க அத்தை. என்னம்மா அம்மா சாப்பாடு பிடிச்சிருக்கா? குறை சொல்ல முடியுமாமா, ரொம்ப நல்லா இருக்கு. அடிச்சாடா என் மக சொன்னது.
சரி சரி. ஆ
எம்மாடி உமா போமா போய் வை.
அத்தை நான் வைக்கல அத்தை, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நீங்கள் வைங்களே.
இங்க பாரு, நாத்தனாரு நீ தான் நீ தான் போய் வைக்கணும் போ. வா உமா.
அன்னைக்கு இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் எனக்கு என் வாழ்க்கையில் எப்போ நடக்கும்னு தெரியல.
ஐ அடுத்து அடுத்து நானு நானு.
ஏ குட்டி குழந்தையா, நீ நானும் சேர்ந்தே வைப்போம், ஏன் கவலைப்படுற?
சூப்பர் மாமா, நீங்க அந்த பக்கம் வைங்க, நான் இந்த பக்கம் வைக்கிறேன்.
ஆ பாத்தீங்கல்ல, என் குட்டி குழந்தையா பள்ளிக்கூடத்துக்கு போகும் இங்கிலீஷ்ல எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. என் குட்டி குழந்தையா அடுத்த வருஷம்லாம் நீ வந்து இங்கிலீஷ்ல மட்டும்தான் பேசணும் மாமன் கிட்ட, சரியா? தமிழ்ல எல்லாம் பேசினா எனக்கு பிடிக்காது.
அம்மாடி பூமாரி, ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ்ல பேச. பயலுக்கு இங்கிலீஷ்ல இங்கிலீஷ்னு தவிர மத்த எதுவும் தெரியாது. சும்மா பப்பப்பா தான், ஆனா சும்மா நடிப்பான்.
இந்த ஆத்தா don't talk too much, okay?
ஆத்தாடி, உனக்கு இம்புட்டு தூரம் இங்கிலீஷ் தெரியுதாடா? ஏன் பையனாச்சேடா, உனக்கு இதெல்லாம் தெரிய வாய்ப்பு இருக்காதே.
நமக்கு இதெல்லாம் நடக்குமான்னு இருக்கு.
அப்படியே நின்னுகிட்டு இருக்கவ, எடுத்து சாப்பாடு ஊட்டி விடு.
அண்ணி சாப்பிடுங்க அண்ணி.
ம் ம் ம்.
குட்டி குழந்தையா ஒடியா ஒடியா, நம்ம ரெண்டு பேரும் சந்தனத்தை தடவுவோம். சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கும் மேல, சொத்து சுகம் ஏதோ வேண்டாம் ஐயா. Excuse me madam.
Yeah come on.
Madam
ஆ சொல்லுங்க ரவி.
மேடம் அந்த அமௌண்ட்டு கிரெடிட் ஆயிட்டா?
எந்த அமௌண்ட் கேட்குறீங்க?
மேம் நம்ம பேங்க்கில் போய் அமௌண்ட் டெபாசிட் பண்ணிட்டு வந்தோமே அந்த அமௌண்ட்.
ஓ அதுவா, கிரெடிட் ஆயிடுச்சு.
ஓ ஓகே மேடம். ஷோ எப்படி சொல்கிறதுனே தெரியலையே.
என்ன ரவி, வேற எதுவும் என்கிட்ட பேசணுமா?
ஐயோ என்னது சொல்ல, நத்திங் நத்திங்.
அப்போ போய் உங்களோட ஒர்க்கை பாருங்க.
என் ஒர்க்கே உன்னை கல்யாணம் பண்ணுறது தானே, அதை தவிர வேறு எந்த ஒர்க்கு நான் பண்ணுறது?
இருந்தா எப்படி? போங்க, போய் ஒர்க்க பாருங்க. அப்பாவும் அம்மாவும் ஊர்ல வேற இல்ல, நம்ம தான் எல்லாத்தையும் பாத்துக்கணும். நம்மள நம்பி தானே விட்டுட்டு போயிருக்காங்க.
ஆமாம் மேடம், ஆனால் ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன முக்கியமான விஷயம் சொல்லுங்க டக்குன்னு. இந்த இந்த பூ ரவி, இந்த பூ எப்படி உங்களுக்கு?
ஐயையோ, நம்பர்னு சொன்னால் நம்ம மேலே எதுவும் கோவம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? மேடம், நான் வெளியே ரவுண்ட்ஸ் போயிட்டு இருந்தேன். அப்போ ஒரு பையன் வந்து இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னான், அதான்.
என்னது, ஒரு பையன் கொடுக்க சொன்னானா? யாரு என்னன்னு ஃபேஸ் பாத்தீங்களா?
இல்லை மேடம், அவர் ஹெல்மெட் போட்டு நல்லா கவர் பண்ணியிருந்தாங்க, அதனால தெரியல.
ஹெல்மெட் போட்டு கவர் பண்ணியிருந்தாங்களா? எந்த வண்டியில வந்தாங்கன்னு பாத்தீங்களா?
பைக்கு தான் மேடம்.
நம்பர் நோட் பண்ணீங்களா?
சாரி மேடம், நான் அதை கவனிக்கலை.
ஓ, என்ன ரவி, இதை கூட பார்க்க மாட்டீங்களா? சரி, எந்த இடத்துல?
என்ன மேடம், ஏன் கோவப்படுறீங்க? யாரும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களா?
தெரிஞ்சவங்களாவா? அந்த இடியட் மட்டும் இப்போ என் கையில கிடைச்சான் அவன் அப்படியே கண்ணு துண்ணமா அப்படியே பேசுறதுலயே அவன் போய் சேர்ந்துடணும்.
என்ன மேடம், ஏன் இப்படி கோவப்படுறீங்க?
அந்த ஃப்ராடுனால தான் நான் இவ்வளோ தூரம் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டதுக்கெல்லாம் காரணம். பட் அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் அவனை உண்டு. முதல்ல இதை தூக்கிட்டு போய் வெளியே வீசுங்க.
ஏன் மேடம் இவ்வளோ கோவப்படுறீங்க?
அதை உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. முதல்ல இதை தூக்கிட்டு போய் வெளியே வீசுங்க.
ஓ, ஓகே மேடம். ச்சே, என்னடா.
இடியட், இவன் பாட்டுக்கு பூவை கொடுத்துட்டு போயிடுவான். கடைசியில் இவன் நினச்சி நான் வேற யார்ட்டையோ பேசுவேன். இதெல்லாம் எனக்கு தேவையா? இனிமேல் யாரும் என் லைஃப்ல வேண்டவே வேண்டாம், வேண்டவே வேண்டாம்.